பாரு சில்வர் சூப்படி ஓடி சில்வர் சூப்புல பத்து கோடி பால் கறக்கிற மாடி இது இதோட பாட்டி ஹைதராபாத்ல பால் கறக்கிற போட்டியிலை வாங்குச்சு இதோட அம்மா ஏடி சும்மா நிக்கிற கூறிய ஏங்க எனக்கு தூக்கமா வருது வருதா அப்படியே தண்ணி இடைக்கிற கைத்துல போட்டு மரத்துல இடித்து வேண்டி இந்த மாடு என்ன இல்ல ஐயா மாடு இதுலடா அங்க நிக்குது மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு சிங்க வந்தியா போடா அந்த பக்கம் ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டுக்கலாமா இருநூத்தி ஐம்பது போடுறது கிடையாது நீ மாட்டு மடி மட்டும் என்ன இப்படி வா மடி மட்டும் சரியா வரும் வேணா போற அடுத்து முன்னூத்தி இருபத்தி வந்துட்டீங்க அடுத்து பாதி மாடு வந்துட்டீங்க அடுத்து மாடு வந்துட்டீங்க ஐநூத்தி மாட்டு வரைக்கும் வந்துட்டீங்க தெனப்ப <laughs> <laughs> குடுக்கிற நேரத்துல ஆயிரம் ஆசை காட்டி என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியா அவசரப்படாதீங்க என்னட பெரிய அறுநூறு என் மூளை வச்சு இதே மாட்டேன் ஆயிரத்தி தௌசண்ட்க்கு வித்து கொடுக்கல என் பேரை மாத்திக்கிறேன் இந்த மாட்டு நம்பித்தாண்டா நானே இருக்கிறேன் இந்த மாடு தாண்டா எனக்கு முதலீடு இத நம்பி தாண்டா நான் இவ்வளவு கல்யாணமே பண்ணிக்கிட்டேன் பாத்தியா இது வழங்குறதா நீ பேச மாத்தாத இந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு வித்து தர முன்னாடி போங்க பின்னாடி அவருக்கு வந்து அப்படியே பின்னாடி போய் வேற அவனுக்கு வித்து

இன்ன நீ நல்லா திங்க் பண்ணுறா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் கேடுங்க பய புத்தி சாத்திரமா தான் திங்க் பண்ணுறா இவனை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே இப்ப என்ன திங்க் பண்ணிக்கான்னு கேட்போம் இப்ப என்ன திங்க் பண்ண அண்ணா நம்ம நாட்டில் மூணு பேரா போனா எந்த கரையை உருப்படாதான் பாங்க ஆமா சந்திரமன்றத்தில் போய் மூணு பேர் மண் எடுத்து வந்திருக்காங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க எவ்வளவு அறிவா திங்க் பண்றாங்க

ஒரு நாலு குழந்தைங்க வச்சுக்கோங்களேன் தானே எனக்கு மனபுறமா சம்மதம் எனக்கு நான் போடுற உள்ளதே படுங்க டாக்டர் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு

இது அடுத்த வரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம் ஐயோ சார் நீங்க குடுக்க வேண்டிய பணத்தை நான் எடுத்துக்கிட்டேன் மிச்சத்துக்கு நாலு கிலோ அரிசி வேட்டு சட்டி இதுல வச்சிருக்கேன் இத வச்சு நீங்க பொழைச்சுக்கீங்க சார் ஐயோ எனக்கு கல்யாணமே ஆகலையே என்ன குழந்தை குட்டி எப்படி பிறகு ஆனா எனக்கே இன்னும் பிறக்கல இனிமே ஆகி அது பிறந்து இந்த நாட்டுல வளர்ந்து உடனே தள்ளாதீங்க தையல் பிரிக்கிறோம் பிரிக்க மேடம் அந்த தையல் எதுக்குடா ஏண்டா நானே பட்ட பகல்ல நூட்டல் அடிக்கிறவன் ஏங்கிட்டயே நீ நூட்டல் அடிக்க பாக்குறியா எப்படி நாங்க வரும்போது சைக்கிள் மிதிக்க முடியாதா இப்ப நீங்க முடிப்பீங்களா இதுடா அண்ணா தையல் பிரிக்க கேக்கறீங்க